ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, கருவாடும் கத்திரிக்காவும் போட்டு டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், அப்போ தான் எப்படி இருக்கும்னு தெரியும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கருவாடு, இந்த கருவாடு எடுத்திருக்கோம், 100 எடுத்திருக்கோம். இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் மொதவே நம்ம வந்து கட் பண்ணி வச்சிட்டோன்னா காரில் எரிக்கும். அதனால் இதுக்கு என்னென்ன தேவை மசாலான்ட்டு பார்த்துக்கலாம். இப்போது வறுத்து அரைக்கிறதுக்காக பொட்டுக்கடலை, தனியாக, வெந்தயம், வரமிளகா எடுத்திருக்கோம், மிளகு கொஞ்சம் எடுத்திருக்கோம். அதில் எடுத்து தனியாக வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இது வந்து சின்ன வெங்காயம், தேங்காய் மூடி, தக்காளி 2, பூண்டு, இதுலேயே புளி, வர கருவேப்பிலை, இதெல்லாம் வறுத்து தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்ற வேண்டாம், அப்படியே வறுத்துக்குங்க. எடுத்துடலாம். இப்போ இதுலேயே எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதெல்லாம் வதங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே போட்டு வதக்கலாம். புளியை மட்டும் எடுத்து வச்சிடலாம். கடைசியாக போட்டு தொட்டு வதக்குனிங்கன்னா போதும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நான் சோம்பு போட மறந்துட்டேன், கொஞ்சம் போட்டுக்கலாம் இதில்.
இப்போ போதும், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளே நாம் வந்து கருவாடு கத்திரிக்காயும் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஆறட்டும். இப்போது கருவாடுக்கு அந்த க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுக்கலாம். கருவாடு வந்து இதை அந்த மாதிரி தலையை எடுத்துட்டு நல்லா சுரண்டி க்ளீன் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், உள்ளே ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கருவாடுமே இந்த தலைப்பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே அந்த இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இது இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா வந்து ஆறிடுச்சுன்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மசாலாவும் ஆறிடுச்சு. இதை தனியாக அரைச்சிக்கலாம், அதை தனியாக அரைச்சிக்கலாம். இப்போது இந்த மசாலாவும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதுவும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். தவா வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாகவே ஊற்றுங்க. ஊற்றிட்டு இந்த கருவாட்டை வந்து அதில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுக்கலான்னாக்க இதை தனியாக பொரித்து எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா கருவாட்டு குழம்புக்கு வந்து அப்படியே போடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பொரித்து போடுங்க, அவ்வளோ மணமாக இருக்கும். இது வந்து கருவாடு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து நான்ஸ்டிக்கில் தான் வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் இதில் தான் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் இது இரும்பு சட்டி இருந்ததுன்னா, இரும்பு வடை சட்டி இருந்துச்சுன்னா அதில் வைங்க, இன்னும் செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கலரும் அதில் நல்லா வரும். நல்லா வறுக்க வறுக்கவே நல்ல மணமாக இருக்குது. இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதுலேயே வறுத்துருவோம். இப்போ இந்த மசாலா போட்டதுனால உங்களுக்கு வந்து நல்லா மொறுமொறுன்னு வறுத்துரும், அப்படியே சூப்பராக இருக்கும்.
இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா வறுத்துருச்சு. இன்னும் அதில் போட்டோன்னா கொஞ்சம் வேகும் இல்லையா, அதனால் நீங்கள் ரொம்ப ட்ரையாகலாம் வறுக்கணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பு வர அளவுக்கு வறுத்திங்கன்னா சரி. அந்த மசாலாலாம் ஏறி கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வறுத்ததுன்னா போதும். இது நல்லா வறுத்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சூப்பராக காயிட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிகிட்ருக்கு. அதுக்குள்ளே நாம் வந்து இந்த கத்திரிக்காயில் வந்து அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதை வந்து நல்லா ஃபிட் பண்ணிக்கலாம். உள்ளே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இது மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ எல்லா மசாலாவையும் போட்டாச்சு. போட்டு கத்திரிக்காயில் போட்டு இது பண்ணியாச்சு. இதை அப்படியே கிளறி விட்டு நல்லா வதக்கிக்குங்க. கொஞ்சம் நல்லா இதுலேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு, பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போது இந்த பாத்திரத்துலேயே தாளிச்சு விட்டுக்கலாம். வதக்கணும் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுலேயே கருவேப்பிலை போட்டுக்கலாம் 2 கொத்து.
கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். அடுப்பை கம்மியாக வைங்க, ஏன்னா ஒரு மாதிரி மேலே தெரிக்கும் திக்காக இருக்கிறதுனால. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும் இதுலையே. இப்போ இந்த மசாலாவிலேயே இந்த பவுட்ரு மசாலா இருந்துச்சுலையே, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதுலேயே ஊற்றிடுங்க. மீதி இருந்ததை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ குழம்பு வந்து நல்லா வெந்து பாருங்கள், எண்ணெய் விட்ற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இந்த கருவாட்டையும் போட்டுக்கலாம். இந்த மசாலாவையும் எல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு முதல்ல லைட்டாக தான் போட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு போட்டு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், ஏன்னா கருவாடு கத்திரிக்காய் கொஞ்சம் வேகணும். இப்போது கருவாடு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.